வணக்கம். அன்றைக்கி தேனிலேருந்து ஒரு மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்தது. 3000 வாட் BLDC மோட்டார். மோட்டார் ஓடுது, ஆனால் தண்ணி கம்மியாக வருதுன்னாரு கஸ்டமரு. 900 அடி போர்வெல் 600 அடியில் இறக்கி கொடுத்தோம். இது மூணாவது ரவுண்டு கழுவுனதில் இப்போ இம்ப்ளர் ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சு. தூள் தூளால் மண் டைட்டாக பிடிச்சதையும் இம்ப்ளரோட கண்டிஷனை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். மூணாவது ரவுண்டு கழுவுனதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ மண் நிற்கும். ஃபஸ்ட்டு வந்து கழுவுனதுல ஒரு 2 கிலோவுக்கு மேலே எனக்கு மண். இந்த மாதிரி மண் இருந்துச்சுன்னா 300 அடி மேலே தான் நிப்பாட்டினா, இருந்தாலும் சைடில் வர மண்ணுங்களை ஃபுல்லாகவே செக் பண்ணி செக் பண்ணி நம்ம என்ன தான் ஃபில்ட்ரு போட்டு தான் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா சிறு மண், இதுக்கு கீழே நம்ம ஃபில்ட்ரு இதை விட சின்னதாக பண்ணோம் தண்ணி உள்ள மோட்டாருக்கு இம்ப்ளருக்கு போகாது. எந்த கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். அனுப்பிவிட சொல்லி பார்த்தோம். இம்ப்ளர் செட் சுத்தமாக உதவாது. அதே மாதிரி சாப்பிட்டுமே பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னுட்டு. சென்டர் சாஃப்ட் பம்போடது எப்படி தேஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக தேஞ்சு போச்சு. அந்த ஷேப்பே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கிடையாது. கட்டாறு கண்டிஷனுக்கு போச்சு. எஸ்எஸ் சாஃப்ட்டு தான். எஸ்எஸ்ஸே இந்த அளவுக்கு கட்டாகிற அளவுக்கு போகுதுன்னா இந்த இடத்துல பாருங்கள் எப்படி அடி வாங்கியிருக்குன்னுட்டு. ஃபுல்லாகவே மாற்றணும். மாற்றிட்டு பம்ப் எப்படி வேலை செய்யுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பம்புக்கான சாஃப்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இம்ப்ளர் ஃபுல்லாகவே உடஞ்ச இம்ப்ளர்லாம் இங்கே தான் இருக்குது. இதெல்லாம் இங்கே ஓரம் வச்சுட்டு இது பழைய சாஃப்ட்டு எந்த அளவுக்கு ஆயிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து மண்ணில் அரைச்சி அரைச்சி ஓடும் போது ஃபுல்லாக கட்டாகிற கண்டிஷன். எஸ்எஸ் தான் அந்த சாஃப்ட்டு. இதுவுமே வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ வந்து புதுசு வந்து போட்டிருக்கோம். இந்த டாப் கேப் புஷ்ஷு, கீழே இருக்கிற கப்ளிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போட்டாச்சு. ஃபுல் செட்டப் வந்து புதுசாக இப்போ எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம லேத் மிஷினில் கொடுத்து த்ரெட்டெல்லாம் போட்டு இங்கேயே நம்ம கடையிலே இதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஹோல்ஸ் பண்ணி த்ரெட்டு புதுசாக போட்டு எல்லாம் பக்காவாக முடிச்சாச்சு. அந்த பழைய இம்ப்ளர் எதுவுமே உதவாது, எல்லாமே தூக்கி ஓரம் கட்டியாச்சு. புது இம்ப்ளர் போட போகிறோம். இந்த சாஃப்ட்டுக்குள்ளே இம்ப்ளரை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு ஃப்ரீயாக சுற்றுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சென்டர் சாஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளர் ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணியாச்சு. புது இம்ப்ளர் எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா 350 ரூபா வருது. 250 வருது ஒன்று. அது குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்காது. இது வந்து ஏபிஎஸ் கிளாஸ் டைப்பு, ஓப்பனாகவே இருக்கும் எல்லாமே. அது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாக மில்க் ஒயிட் மாதிரி வரும். அதில் வந்து அந்தளவுக்கு இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்டில் இம்ப்ளர் ஃபுல்லாகவே போட்டாச்சு சென்டர் சாஃப்ட்டில். இப்போ வந்து பம்பு பாடிக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோட்டாரையும் பம்பிங் கனெக்ட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ட்ரம்முக்குள்ளே வச்சு ஓட்டிகிட்ருக்கு. ரொம்ப டல் கிளைமேட்டு. ஒரு 3 ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு மோட்டாரு. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற 12 இம்ப்ளரு, சென்டர் சாஃப்ட்டு, புஷ்ஷு, கப்ளிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு.
மாற்றிட்டு டெஸ்டிங் போட்டிருக்கோம். தண்ணி நல்லாவே வந்துகிட்டுருக்கு. வெயில் இருந்தது அப்படின்னா நல்லா வந்திருக்கும். வெயில் இல்லை, மீடியமான வெயில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. மண் வந்து பார்த்தீங்கன்னா போரில் வந்து அடியில் போனால் தான் கிடையாது, மேலேருந்து வர டஸ்ட்டு வந்து மோட்டார் ரன்னிங்கில் இருக்கும்போது உள்ளே ஷக் பண்ணிக்கும். ஷக் பண்ணும்போது உள்ளே போயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துருது. சிமெண்ட்டு மாதிரி ஒரு 2 to 3 kilo மண் இருந்தது இதில். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்சிருப்பேன் கழட்டும் போது எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னுட்டு. நமக்கு 2 நாள் டைம் எடுத்துருச்சு இதுக்கு இம்ப்ளரை கழட்டி ஒவ்வொன்றும் சாஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு. நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து கண்டினியூவாக ஓட்டிட்டு கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுத்துட வேண்டியது தான். ரொம்ப டல் கிளைமேட், மழை வர கண்டிஷனில் இருக்குது. இப்போது 2-3 நாளாகவே கிளைமேட் ரொம்ப டல்லாக தான் இருக்குது. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள் மொத்தம் எவ்வளோ செலவாச்சு அப்படின்ட்டு. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.